ஒரு மல்டி பர்பஸ் வண்டி ரெண்டு வண்டி அவைலபிளா இருக்கு. டாடா மேஜிக் லோ பட்ஜெட்ல கேட்கறவங்களுக்கு இருக்கு. கொஞ்சம் மீடியம் பட்ஜெட்ல நல்ல மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டி வேணும்னா மஹிந்திரா சுப்ரோ இருக்கு. ரெண்டு வண்டியோட டீடைல் வந்து இப்போ நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா அந்த வண்டியோட டீடைல் சொல்லுங்க. சுப்ரோட டீடைல்.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது.
இதுக்கு ரேட்னா?
இதுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஃபினான்ஸும் ரெண்டு ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். உள்ள இன்டர்லாம் நல்லா இருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். ஒரு மல்டி பர்பஸ்க்கு ஒரு குடும்பத்து யூஸ்க்காக இருக்கட்டும், இல்ல ஏதாவது தொழில் சின்ன சின்ன பிசினஸ் பண்றவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி.
பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும்.
அடுத்து டாடா மேஜிக் லோ பட்ஜெட்ல எந்த வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பத்து மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி காமிச்சாச்சு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. ரெண்டே ஓனர் தான், பிறவிலேருந்தே ஓன் போர்டு தான்.
ரேட்னா?
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே நியூ டயரு, பேக் டயர் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி தரேன்.
வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் வரும். இவங்க Contact நம்பர் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதோட முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு. ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணி வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணுங்க, நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. ஒரு ரெண்டு வண்டி ஒரே வீடியோல அப்டேட்ல நம்ம வந்து பார்க்க போறோம். டாடா மான்சா குவாட்ராஜெட் ஆரா டைப் வந்து அவைலபிளா இருக்கு. அண்ணா டீடைல் சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பத்து மாடல் செடான் டைப் வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்கிறாங்க. Diesel variant, power window, power steering எல்லாமே வந்துடும்.
mileage நல்லா கிடைக்கும்.
ஸ்விஃப்ட்டுக்கு வர இன்ஜின் வந்துடும்.
ஓகேண்ணா, இதுக்கு ரேட் என்னன்னா சொல்றோம்?
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான். டீசல், ஆமாம், டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் எல்லாம் இருக்கும்.
வெறும் ஒன்று அறுபதா சொல்றோம். வண்டி பாடி அவுட்லைன்லாம் சூப்பரா இருக்கு. உள்ள இன்டர்லாம் சூப்பரா இருக்கு.
ஏசி ஏசி சூப்பராக ஒர்க் ஆகும்.
ஸோ லோ பட்ஜெட்டுங்கனால ஏசி இல்லாமலாம் கிடையாது, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஏசி எல்லாமே ஏசி நல்லா பார்த்தாச்சு, சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான். நேரில் வாங்க, வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும், ரேட்டு கம்மி பண்ணி தரேன்.
அடுத்து ஒரு பிரீமியம் எஸ்யூவி கார், அதாவது ரெனால்டு டஸ்டர் பார்க்க போறோம். ஆர்எக்ஸ் டாப் அண்ட் மாடல், அதுவும் திருநெல்வேலி நம்பர்லேயே வந்து பார்க்க போறோம். வித் ஃபேன்சி நம்பரோட வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டி பின்னால் டிக்கி ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இது நல்லா அதிகமாக இருக்கும்.
இதோட ரேட்னா?
ரெனால்ட்டில் அதிகமாக சேலான வண்டி.
சேலான வண்டி கண்டிப்பா இப்போ வரைக்குமே ரீவேல்யூ இருக்கக்கூடிய வண்டி.
ஆமாம், ரெனால்ட்டில் எல்லாருக்கும் இந்த வண்டி ரொம்ப பிடிக்கும். ரீவேலி இருக்கக்கூடிய வண்டி.
இந்த வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்றோம்?
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா வரை ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்தலாம். சிங்கிள் ஓனர் வண்டி. ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். டீசல் வேரியண்ட்
நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் தான் இருக்கு. நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் நிறையா இருக்கணும், அதுபோல் ரேட்டும் கம்மியாக இருக்கணும். அப்படி எதுவும் வண்டி இருக்கா?
ஹெச்பேக் வேணுமா, ஷிடன் வேணுமா?
சிடனும் இருந்தாலும் ஓகே, ஹெச்பேக் இருந்தாலும் ஓகே.
நான் உங்களுக்கு ஷிடன் இருக்கு, ரெண்டு வண்டி இருக்கு, ஒன்னு இல்ல ரெண்டு வண்டி இருக்கு. பாடி குவாலிட்டி வேற மாதிரி கண்டிஷன்ல டீசல் வண்டி ரெண்டு வண்டி இருக்கு. வாங்க காமிக்க. ஆமாங்க, சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப சேஃப்டியான ஒரு ரெண்டு வண்டி தான் இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். ஃபியட்ல லீனியா இருக்குது, அப்புறம் பாத்தீங்கன்னா வால்ஸ்வாகன்ல ஜெட்டா இருக்குது. வண்டியோட டீடைல் அண்ணா சொல்லுவாங்க.
ஃபியட் லீனியா மைலேஜும் நல்லா கிடைக்கும், சேஃப்டியும் அதிகம்.
சேஃப்டியா தான். A C, power steering, power window.
ரெண்டாயிரத்தி பதினாறு model, single owner, air bag பதினாறு சிங்கிள் ஓனர், ஏர் பேக் எல்லாமே வந்துடும்.
ரெண்டாயிரத்தி பதினாறு.
மைலேஜ் இருபத்தி மூணு கிலோமீட்டர் வரை மைலேஜ் கிடைக்கும்.
இதோட ரேட்னா
மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கோட்டை மல்டி ஆமாம், மல்டி செட் இன்ஜின் வந்துடும்.
வந்தா நேரில் வந்தா கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டி ஏசிலாம் automatic automatic climate control A C, automatic wiper, headlight automatic எரியும்.
இன்டர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். Wiper automatic. ரேட்டுனா?
இதோட ரேட்டு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. டயர் எல்லாமே நீட்டாக இருக்குது.
அடுத்த வண்டி ஜெட்டா, ஆறு ஏர் பேக்கோட ஒரு வசதி கொண்ட ஒரு அருமையான காரு.
ஆமாம், லோ பட்ஜெட்டில் செடான் டைப்பு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், விருதுநகர் நம்பரு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் டீசல் வேரியண்ட்டு.
ரேட்னா?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா.
A C, power steering, power window, air bag, remote lock, leather seat, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட, அவங்க கேட்ட மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கு. ரேட்டுனா?
நாலு டயருமே குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி ஸோ இந்த ரெண்டு வண்டியும் நீங்கள் பை பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஜெயமாருதி ஆட்டோ கணேஷ் ஷோரூமோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், Contact பண்ணிக்கோங்க.
நேரில்
ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்கு. உடனே குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் மாருதி பிராண்டில் ஒரு அருமையான கார் வேணும், அதாவது எனக்கு என் கையில் ஒரு சின்ன பட்ஜெட் தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு வண்டி வேணும். அதே மாதிரி எங்கள் அண்ணன் இருக்காப்புல, அவருக்கு ஒரு வண்டி வேணும். அவருக்கு இது அதே மாருதி பிராண்ட்ல ஸ்விஃப்டா இருந்தா ஓகே அப்படின்னு கேட்டா அந்த மாதிரி கண்டிஷன்ல உங்கள்கிட்ட கார் இருக்கா?
கண்டிப்பாக குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு கார் இருக்குது. அல்டோ இருக்குது, பழைய மாடல் அல்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல்,
மெயின்டெனன்ஸே கிடையாது, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ.
சூப்பர்.
ஒரு பைக்குக்கு என்ன செலவாகுமோ அந்த மாதிரி தான் செலவாகும், பெரிய அளவில் வராது. அதே மாதிரி ஸ்விஃப்ட் இருக்குது.
ஓ, இந்த வண்டி தான்
ஆமாம், வண்டி என்ன அன்னைக்கு டீசல் வேரியன்ட்ல ஸ்விஃப்ட் அன்னைக்கு ரெண்டு வண்டியுமே ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, ரீவேல்யூ உள்ள வண்டி.
டார்க் ப்ளூ கலர்ல இருக்கு.
வண்டி இந்த வண்டிலாம் பாடி குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த வண்டியோட மாடல்னா?
ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ஏசி ஒர்க்கிங்.
ஏசி ஒர்க்கிங் இப்போ தான் வேலை பார்த்துருக்கோம். டிஎன் எழுபத்தாறு நம்பர்.
ரேட் என்னன்னா, அது லோக்கல் நம்பரு. ரேட் என்னன்னா சொல்றோம்,
ஆமாம், ரேட்டு வந்து இது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஃபினான்ஸும் ஒரு ஒரு ரூபா ஒன்னே கால் லட்ச ரூபா வரை ஃபினான்ஸும் பண்ணி கொடுத்தலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்கலாம். ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது.
அடுத்து இதை விட கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட்டடாக வேணும், கொஞ்சம் பெரிய பட்ஜெட்ல வேணும்ண்ணா
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஸ்விஃப்ட் வண்டி இருக்குது. டீசல் வேரியண்ட்டில் விடிஐ விடிஐ டைப்பு, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். டயர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. மைலேஜ் இருபத்தி மூணு கிலோமீட்டர் கிடைக்கும்.
இருபத்தி மூணு கிடைக்குது.
மைலேஜ் நல்லாயிருக்கும், ரீவேல்யூ நல்லாயிருக்கும். எப்போனாலும் அந்த வண்டிக்கு ரீவேல்யூ இருக்கும். ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்.
ரேட்னா?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா வரை பண்ணி கொடுத்துக்கலாம். சின்ன அமௌண்ட் இருந்தால் போதும், உங்கள் ஃபேமிலிக்கு சொந்தமாக்கிக்கலாம்.
மாருதியில உங்களுக்கு ஒரு ரெண்டு கார் அப்டேட் பண்ணியிருக்கோம். வண்டி வேணும்னா ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் வருவாங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம யூடியூப். ஆனால் மாருதியில எனக்கு ஒரு பெரிய காராக வேணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், சேஃப்டி ஃபீச்சர்ஸும் நிறையா இருக்கணும், அதாவது டாப் மாடலாக இருக்கணும்னு சொல்ல அந்த மாதிரி வண்டி இருக்கா?
எல்லா ஃபீச்சரும் இருக்கிற மாதிரி
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, லோ பட்ஜெட்ல அப்படிங்கும்போது டவேரா இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. டவேரா நம்மகிட்ட இருக்கா?
இருக்கு இருக்கு ரெண்டு வண்டியும் பார்ப்போம்.
இன்னைக்கு ரெண்டு வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதை நீங்கள் டீ போடாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓன் போடா வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர். நான் ஓன் போர்டா கேட்டாலும் ஓன் போர்டா தந்துருவீங்க.
பண்ணி கொடுத்துடலாம். டவேரா செவலட்டில் அதிகமாக சேலான வண்டி. வண்டி மைலேஜ் நல்லாயிருக்கும்.
இப்போ வரைக்குமே மவுசு மவுசு குறையாத வண்டி.
பதினேழு பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் வரை மைலேஜ் கிடைக்கும்.
வண்டி ரொம்ப நீட்னஸாக இருக்கும்.
இல்லை இன்டர்லாம் பாருங்க.
இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்கும். டயர் எல்லாமே நல்லா இருக்கு.
இந்த வண்டிக்கு ரேட் என்னென்ன சொல்கிறோம் டவேராக்கு?
மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. அதாவது எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் பேருக்கு மாற்றி எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். ஐடியா இருக்கவங்க நேரில் வாங்க. ரெண்டு லட்ச ரூபா ஃபினான்ஸும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துக்கலாம்.
அடுத்து எர்டிகா. எர்டிகா சேஃப் சேஃப்டி நிறையா விரும்புகிற மாதிரி இருந்தேன்னு
எர்டிகா, ஆமாம், இசட்டிஐ இருக்கையிலே top model, roof A C, air bag, company music system, alloy wheel எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும்.
மைலேஜ் பதினேழு கிலோமீட்ரு.
சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கு.
ஏழு பேர் போகிறதுக்கு பதினேழு பதினேழு கிலோமீட்ரு. ஒரு ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி.
வேற லெவல். இந்த வண்டிக்கான ரேட்னா?
இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. சிங்கிள் ஓனர் வண்டி, இசட்டிஐ.
என் கையில பைசா இல்லை, எவ்வளோ பைசா இருந்தால் அந்த வண்டி எடுத்துக்கலாம்.
ஃபினான்ஸ் வந்து ஒரு நாலு லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். என்ன ரேட்டு முடியுதோ நீங்கள் அது போக மிச்சம் பேலன்ஸ் பண்ணால் போதும்.
ஸோ இந்த ரெண்டு வண்டி பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். இந்த ரெண்டு வண்டியில எந்த வண்டி வேணும்னாலும் குயிக்காக கால் பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் ஷோரூம், தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. மூணு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு. ஸ்கூல் ட்ரிப்பு, காலேஜ் ட்ரிப்பு இந்த மாதிரி எடுக்க வண்டி வேணும், இல்லை ஃபேமிலி யூஸ்க்கு வண்டி தேடுறேன், இல்லை சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அதிகமாக வேணும், பட்ஜெட் கம்மியாக வேணும், ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான கார் ரொம்ப லோ ப்ரைஸில் தேடுறீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் ஷோரூம் வந்துடலாம். இன்னைக்கு நம்ம ஷோரூமில் தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். என்ன மாதிரி வண்டி இருக்குன்னு சொல்லி ஜஸ்ட் ஒரு வால்க் த்ரூ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எர்டிகா இருக்கு, என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குண்ணா அப்படி சொல்லிருங்கண்ணா.
எர்டிகா இருக்குது, டவேரா இருக்குது, நம்ம டீ போடா யூஸ் பண்ண டவேரா இருக்குது, ஃபேமிலி யூஸுக்கு ஸ்விஃப்ட் இருக்குது, அல்டோ இருக்குது, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான அல்டோ இருக்குது, தோரணையாக டஸ்டர் இருக்குது.
டஸ்டர் செம,
ரெனால்டோல அதிகமாக சேலானது. சேஃப்டி ஃபீச்சர் ஆறு ஏர் பேக்கோட செட்டாக இருக்குது. லீனியா சிங்கிள் ஓனரில் ஏர் பேக் எல்லா ஆப்ஷனும் ஆட்டோமேட்டிக்கில் இருக்குது. செடான் டைப்பில் லோ பட்ஜெட்டில் இருக்குது.
டாட்டா மான்சா இருக்கு.
உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டு மல்டி ஜெட் வண்டி இருக்குது. ரெண்டு தொழில் தொடங்குறதுக்கு ரெண்டு வண்டி இருக்குது. தொழில் பண்ணிக்கலாம், பத்து பேர் பைக்கெலாம் சொந்த யூஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா ஆப்ஷனும் பண்ணிக்கலாம் அந்த வண்டியில்.
கண்டிப்பா.
ரெண்டு நல்ல குவாலிட்டியாக இருக்குது ரெண்டு வண்டி.
ஸோ இதை பத்தி முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல வந்து டேரெக்டா நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். டேரெக்டா அங்க விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸ் வந்து அங்க வந்து கிடைச்சிரும்.
நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.